படைத்தான் இறைவன் உனையே மலைத்தான் உடனே அவனே அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது என் விழி சேர்ந்தது விழைய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி மிட்டட்டும் என்மேனி விரைவீனில் வந்து கலந்திடு விரல் பட மெல்லக் மட்டும் இங்கு கிடக்குது உடன் வந்து நீயும் பல்லவன் சிற்பிகள் என்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது என்று சிலையே பல்லவன் சிற்பிகள் என்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது என்று சிலையே அழகு கிள்ள என்ன என்ன அழகே என்ன அழகே சொன்ன வீலைக்கு வாங்க வருவேன் வீலையுயிர் என்றாலும் தருவேன் இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன் ஓரு மொழி இல்லாமல் ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன் ஒரு மொழி இல்லாமல்